சின்ன ஊரு தான் அது பெத்தலகேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊரு தான் அது பெத்தலகேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லனை இல்ல, மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. சல்லலல்லா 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 லாலல்லலல்லா. மாடியில மெத்தையில புல்லனை இல்ல, மன்னர் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையும் இல்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையும் இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்தலகேமு தான், மன்னர் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலகேமு தான், மன்னர் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதர் தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். சல்லலல்லா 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 சல சலல்லா. செய்தி சொல்ல யாரும் இல்ல தேவதூதர் தான், வழிகாட்ட யாரும் இல்ல நட்சத்திரம்தான். துதிப்பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னர் இயேசு பிறந்து விட்டார் மனோருவினிலே. துதிப்பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னர் இயேசு பிறந்து விட்டார் மனோருவினிலே. சின்ன ஊரு தான் அது பெத்தலகேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊரு தான் அது பெத்தலகேமு தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே.